Sarvam TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பிரதானமாக நிறைய ஆலயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம பிரத்யோகமாக சார் என் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம், ஏற்கனவே நம்ம இதில் 12 ராசிகளுக்கு உண்டான ஆலயங்கள். இது வருட பலன்களாக இல்லாமல் எப்போவுமே இந்த ஆலயத்துக்கு போனால் இந்த பலனை நீங்கள் அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிறக்க 12 ராசிகளுக்கு உண்டானது கொடுத்துருந்தோம். இப்போது 27 நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, சார் நான் அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போயிடுறேன், ஆனாலும் ஏதோ எனக்கு தடங்களாக இருக்குன்னா அந்த தானம் என்ன மாதிரி தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பதிவு தான் இந்த நிகழ்வு. வந்து நீங்கள் நம்ம சேனலை தவிர வேறு எதுலேயுமே பார்த்துருக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாத ஒரு அதி அற்புதமானது. நேயர்கள் அனைவரும் இதை நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், மாறாக சுப பலன்களை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிம்பாங்க. யார் நமக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களை வணங்கும் பொழுது அது நவகிரகமாக இருந்தாலும் கூட அது நமக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை. அதற்காக தான் ஆலயங்கள் நவகிரகங்கள் அப்படின்னு நம்ம கோபமாக சொன்னால் கூட அது கூட கோயிலில் இருக்கும் பொழுது நம்ம நவ தெய்வங்களை பார்க்கணும். ஆனால் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அவங்க கிரகங்கள்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நவ தெய்வங்களுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 கிரகங்கள் வரும். இந்த 9 கிரகங்களுக்கு ஒரு பிரித்தியோகம் என்ன அப்படின்னா 27 நட்சத்திரம் வரும். அதில் பாதம் அப்படின்னு எடுக்கிறப்போ 1, 2, 3, 4 பாதங்களுக்கு ஒரு நட்சத்திரம் வர்றதா சாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய தன்மையும், அது எந்த பாதமாக இருந்தாலும் எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலயங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
swathi natchathiram. சுவாதி நட்சத்திரக்காரங்க சார் எனக்கு எல்லாம் தெரியும் சார், ஓகே. ஆனால் அந்த கிட்ட போய் நின்றும், கிட்ட போய் பிரேக் ஆயிரும், கட்டும் டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்புறம் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஏ ஜிபின்னு இந்த மாதிரி பல்வேறு தன்மைகள்ல இருந்து வெளியில் வரணும். தன்னுடைய ஜனன காலத்தில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, நட்சத்திரம் குறை கிடையாது சார், எல்லாம் அமோகம் சிறப்பு, ஏன் நேரம் அப்படின்னு சொல்கிறவங்க அது கூட பொய்க்க வைக்குமா இந்த சுவாதி நட்சத்திரம். இப்போ இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க என்ன ஆலயம் வணங்கணும்? கட்டடக்கலைக்கே எடுப்பான ஒரு அமைப்பு.
பேருடையார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை. மாடு கட்டி போர் அடிச்சு பத்தாதுன்னு யானை கட்டி போர் அடிச்சது. எப்பேற்பட்ட பிரச்சனையும் சாதி நட்சத்திரக்காரங்க ஜெயிச்சு வந்துடுவாங்க. அந்த தன்மையை பல மடங்கு கூட்டி கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான சேத்திரம் தஞ்சாவூர் பேருடையார். தஞ்சை மாமணி கோயில் அர்த்தம். மானா பெரியன்னு அர்த்தம், மானா லட்சுமி கடாட்சம்னு அர்த்தம். அந்த தஞ்சை பேருடையாரை போய் வணங்குறது, சுவாதி நட்சத்திரத்தில் போய் வணங்குறது, பேருடையாரை வணங்கிட்டு எந்த விஷயத்தையும் செய்கிறது. இந்த பேருடையார் படத்தை காட்டிலையும் தஞ்சை பட கோயிலை உங்கள் வீட்டில் படமாக போட்டுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி தரும். ஏன் சார் தஞ்சை பேருடையார் இருக்கட்டும், அந்த கோயிலினுடைய அம்சத்தை நீங்கள் ஏன் போட சொன்னீங்க? தஞ்சாவூரில் கட்டடக்கலை மட்டுமல்லாமல் அந்த பேருடையாருடைய அருள் அந்த ஆலயத்தில் ஃபுல்லாக நிறைஞ்சு இருக்கக்கூடிய அமைப்பு, கட்டடக்கலை, மன்னன், இப்படி எவ்வளோ சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இந்த கோயிலை பாதுகாக்கக்கூடிய வராகி முக்கியமானவள். அவள் இன்னும் தஞ்சாவூரில் எளிமையாக உட்கார்ந்திருப்பாள். இந்த கோயிலுடைய பாதுகாவல். அப்புறம் தஞ்சை பேருடையாரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, நந்தி எம்பெருமான். அப்புறம் ஒரே கல்லால் ஆனால் மேலே போயிடும். அப்புறம் கோயிலுடைய அழகு, இதுதானே உங்களுக்கு தெரியும். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நித்தமும் 116 வாழைப்பழத்தை வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய விநாயகர், வாழைப்பழ விநாயகர்னு பேர் அவருக்கு. அவருக்கு நெய்வேத்தியமே வாழைப்பழம் தான். அந்த வாழைப்பழத்தை ஒரு மஞ்சள் பையில் ஒன்று ஒன்றா எடுத்துக்குவாங்க. இன்றைக்கி நீங்கள் போய் பார்க்கலாம் கோயிலில். யாரெல்லாம் பெத்த தாய் நோய்வாய்ப்பட்டு அவஸ்தைப்படுறாங்களோ அப்படின்னு நினைக்கிறவங்க, அதை குணமாகணுங்கிறவங்க, சுவாதி நட்சத்திரக்காரங்க, மீண்டும் சொல்கிறேன், காரிய சித்தி அடைகிறதுக்கு தஞ்சாவூர் போய் இந்த வாழைப்பழ விநாயகருக்கு 116 வாழைப்பழத்தை வச்சு நீங்கள் அங்கே போனாலே அவங்க ஐயர் செஞ்சு கொடுத்துருவார். இதை செய்யுங்க, உங்கள் தாயார் எப்படி குணமாகும், கிட்னி ஃபெயிலியர் பொய்த்து விடும், எழுந்து உட்காந்துருவாங்க, டயாசிஸினுடைய அளவு குறைஞ்சிரும். ஏமே முன்னாடி நிற்கிறா சார், வீட்டுக்கு முன்னாடி என்னை யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கிறவங்க ஒன்றும் இல்லைன்னு கக்க கக்கன்னு டிவியில் சீரியல் பார்க்க எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. அவ்வளோ பவர் இந்த தஞ்சை பேருடையார் கோயிலில். பேருடையார், நந்தி, அம்பாள், இதெல்லாம் காட்டிலையும் வராகி, அதுக்கப்புறம் இந்த வாழைப்பழ நெய்வேத்திய விநாயகர்.
அவர் காணிக்கையாக அதை வாங்கிட்டார். குரு கடாட்சகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவனுடைய நட்சத்திரம் அல்ல, அந்த குருவினுடைய திருவருள். குரு யாரு? சிவபெருமானுடைய அம்சம். உங்க ராசிநாதன் வேற, நட்சத்திரநாதன் வேற. ஆனால் அந்த வாழைப்பழ விநாயகர் தனக்கு குரு காணிக்கையாக வாங்கிக்கிறார் இல்லையா, அப்போ உங்க நட்சத்திரக்காரன் அதில் அடங்கிடுறான் அப்படின்னு ஒரு சூட்சம் அதில் இருக்குங்கிறத சொல்லுவதற்காக தான் தஞ்சை பேருடையார் அப்படின்னு பேருனா அவரை விட பெரிய ஆள் யாரும் இந்த உலகத்தில் கிடையாது. விவசாயம் செழிக்க வேணும், செய் தொழிலில் சிறப்பு பெற வேணும், குற்றம் சார் கோவிட் வந்தாலும் குறையில்லாத தொழில் நடக்கணும், தஞ்சை பேருடையார் போய் பிடிச்சிக்கலாம். அந்த மணிமாட கோயிலினுடைய படமும் தஞ்சை பேருடையாருடைய வழிபாடும் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் இந்த ஆலயத்துக்கு சென்று வணங்குவதும், இதற்கு வேறு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம்லாம் போகலாம். இயலைங்கிறதுக்கு பேச்சுக்கே இடம் இல்லை. தன்னுடைய இலக்கை குறிக்கோளாக கொண்டு இருக்கிறவங்க எல்லாம் தஞ்சை மாமணி கோயில்னு சொல்லக்கூடிய தஞ்சை பேருடையாருடைய வழிபாடு சுவாதி நட்சத்திரத்துக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும், பலமான வாழ்க்கையை கொடுக்கும், மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுக்கும், எதிரிகளுடைய தொல்லை நீங்கும், நோய் நொடிகள் தனக்கும் தன் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய நோய் நொடிகளுடைய நிவர்த்தியை கொடுக்கும், மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை நீக்கும், உற்றார் உறவினருடைய பகை நீங்கும், பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் பாட கடும் தோஷம் நீங்கும், பாவம் நீங்கும், சாபம் நீங்கும், அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் இது. மிச்ச நட்சத்திரத்துக்கெல்லாம் எப்படி வருங்கிறது அப்புறமா சுவாதீன எல்லாத்துக்கும் இது ஏற்றது. ஆனால் சுவாதி நட்சத்திரத்துக்கு பிரதானமாக இது உகந்தது. என்ன மாதிரி தானம் கொடுக்கலாம்? கோயிலுக்கு போகிறப்ப வாழைப்பழம் இதுக்கெல்லாம் இது பண்ணாலும் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஏழை பாளையலுக்கு நல்ல உயர் ரக சாப்பாடு வாங்கி கொடுங்க. கடமைக்கு தயிர் சாதம், கடமைக்கு இதுன்னு இல்லாமல். அதுபோக ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச அரிசி வாங்கி கொடுத்தாலே சுவாதி நட்சத்திரக்காரங்கள் வெற்றி பெறலாம்.